திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் பேசலாம். குட்டி நேரலை.
நான் என்ன பண்ணேன்?
ஓ,
சத்தமே பண்ண
ஒரு ஜூம் பண்றேன், எனக்கு ரொம்ப பெருசா வருது. ஓகே, வாருங்கள் கேஆர்சிமா வணக்கம். பாசத்திற்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். யூடியூப் சகோ இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? எல்லாம் நல்லா இருக்காங்க. கேஆர்சிமா வாருங்கள் வணக்கம். முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? வாங்க சதீஷ் தோழர் வணக்கம். செகண்ட் லைக்கு. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். அருமைமா ஹாய் வணக்கண்டா தங்கப்பிள்ளை மூர்த்தி செங்கல்பட்டு வாருங்கள் அண்ணா வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி அண்ணா ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் அண்ணா வணக்கம். ஹாய் எஃப்எம் ரேடியோ ஹாய் தளவாய் வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா? கணக்கப்பிள்ளை எப்படி இருக்கு போகுது? நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா. கிருஷ்ணமூர்த்தி சகோ நலமா? ஹாய் சிஸ்டர். ஹாய் அஜித்மா, எப்படி இருக்கீங்க? கவிதை என் மொழி. இன்னைக்கு ஒரு வீடியோஸ் பார்த்தேன், அதில் உங்களோட கமெண்ட் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதோ ஒரு வீடியோஸில் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. உங்களுக்கு 912 42 கிட்ட லைக் வந்திருந்தது, நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம் அஜித்மா. வாங்க வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கேஆர்சிமா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க இதயம் அண்ணா வணக்கம். ஹர்னிமா சாப்பிட்டீங்களா? நலம் நல்லா இருக்கேன் இதயம் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நலம். ஓகே கிருஷ்ணமூர்த்தி ஹர்னி தங்கம் மிகவும் அழகாக இருக்கீங்க. அப்படியே சதீஷ் சொல்றேன், மிக்க நன்றி. ஓகே ஹாய் அக்கா, நான் ஸ்ரீலங்கா யோகா. ஹாய்மா வாங்க யோகா. ஹாய் யோகா தங்கம், நல்லா இருக்கீங்களா? வாங்க தங்க. உனக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை வந்து மெம்பர்ஷிப்பில் சேருங்க சரியா? மெம்பர்ஷிப் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுங்க சரியா? ம். அஜித் ராமன் சகோ வணக்கம். நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அஜித்மா. நான் சாப்பிட்டேன் தோசை காரச்சட்னி. Super super. Hari எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அஜித்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? live வந்து ரொம்ப நல்லாச்சு. அம்மா எப்படி இருக்காங்க? கேஆர்சி என்ன சொல்லியிருக்காங்க அஜித்மா? உங்கள் வீடியோஸ் பார்த்தா எனக்கு யாருக்கு பிறந்த நாள்? யாருக்கு பிறந்த நாள்னு யாருக்கும் இல்லை அண்ணா. இன்று கமல் கிஷோர் தங்கை மகள் யுக்தா பிறந்த நாள். ஆமாம் கேஆர்சிமா, ஓகே ஓகே. யுக்தாவா? சாரி மறந்துட்டேன், கண்டிப்பாக சொல்லிடலாம். நவீன் நிதிஷ்குமார் ஹாய் நிதிஷ்மா. அண்ணா வரட்டும், வந்தோன்னு சொல்லிடலாம். நிதிஷ்குமார் ஹாய்மா வாருங்கள் வணக்கம். யோகா மிக்க சந்தோஷம். யோகராஜ் தங்கம், நீங்கள் எந்த ஊர்? இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா? ஸ்ரீலங்கா சொன்னீங்கல்ல. நான் தமிழ் பேச்சு உங்களுக்கு தெரியுதா? புரியுதா சொல்லுங்க. ஹாய் சக்திவேல் சகோ வணக்கம்.
பிரியாமணி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய் ஹனி பாப்பா வாங்க வணக்கம். பாலமுருகன் சகோ வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கிருஷ்ணமூர்த்தி அண்ணா நல்லா இருக்காங்க அண்ணா, நல்லா இருக்காங்க. தம்பிக்கு நல்லா இருக்கு. இனிமேட்டுக்கு அப்படி கேட்க வேணாம்ண்ணா, தம்பி நல்லா இருக்கான். ஹாய்மா வாருங்கள். என் ஹாய் நவீன் தங்கம் நல்லா இருக்கீங்களா? வாங்க நவீன் வணக்கம். ஹாய்மா. இன்னும் அப்படித்தான் இருக்காங்க. ஓ சரி சரி, அவங்களாம் சாப்பிட்றாங்க. வாங்க சங்கரண்ணா வணக்கம். சங்கரண்ணா எங்க நேற்று காணோம், நேற்று எங்க போயிட்டீங்க? பாப்பா சவுண்டை கொஞ்சம் குறை. வாங்க சிஸ்டர், இங்கே இரவுக்கு வாங்க சங்கரண்ணா வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி சகோ வணக்கம். ஹாய் சித்ராமா வாருங்கள் வணக்கம். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. வீடியோஸ் பார்த்தேன், பிறந்தநாள் வீடியோஸ் வீட்டுக்கு போட்டிருக்கீங்க. யாருக்கு? இப்போ தான் நான் பார்த்தேன். எனக்கு தான் பிறந்தநாள் இதயம் அண்ணா. சங்கர் சகோ வணக்கம். பாசம் நிறைய சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட கிஷோரண்ணா. கிஷோரண்ணா பாப்பாவுக்கு, பாப்பா உங்களோட தங்கச்சி மக யுக்தா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க. மிக்க சந்தோஷம் அண்ணா. ஓகே ஹாய் அக்கா வாங்க வணக்கம். ஜோதி ஹாய் தங்கப்பிள்ளை, சாப்பிட்டீங்களா? உறங்க போறீங்களா? வெங்கட்மா இனிய இரவு வணக்கம். இனிய இருக்கும். ஓகே சூப்பர், மிக்க சந்தோஷம் கிருஷ்ணன். ஏன்னா அவளுக்கு சரியாயிடுச்சு. திரும்ப கேட்கும்போது அந்த ஃபீல் அந்த மாதிரி ஞாபகம் வருது, அதனால வேணாது. ஓகே 9 லைக், ரொம்ப சந்தோஷம் சித்ராமா. கேஆர் சகோ வணக்கம். சித்ராமா சாப்பிட்டீங்களா? வெங்கடேஷன் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டேன். தம்பி நல்லா இருக்கீங்களா? வெங்கட்மா ஹாய் ஹாய். நான் தமிழ் தான். ஓ தமிழா நீங்க? சூப்பர் சூப்பர். ஸ்ரீலங்கால இருக்குன்னு சொன்னீங்களா, அதனால தான் கேட்டேன். Okay Raghu sister, Raghu Chitra sister welcome அப்படின்னு கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. ஓகே சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சித்ராமா. ஹரி சாப்பிட்டேன் சித்ராமா. ஜோதிமா லைக் போட்டாச்சக்கா, மிக்க நன்றி தங்கம். கேரளா லுக், கேரளா லுக்கு. அச்சோ நான் தமிழ்நாடு பெண்குட்டி. வாருங்கள் வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க.